மலை வளம் கொள்ளை போவதைக் கண்டு அண்ணனின் பெருங்கோபத்தை தன் திரைமொழியாக மொழிபெயர்த்த பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் அவர்களின் இயக்கத்தில் வெளிவந்த கேம் சேஞ்சர் திரைப்படத்திலிருந்து ஒரு காட்சி.
பிரம்மாண்ட இயக்குனர் திரு சங்கர் அவர்களின் இயக்கத்தில் கேம் சேஞ்சர் திரைப்படத்தில் மலையின் மகத்துவத்தை சொல்லும் ஒரு காட்சி.
விடமாட்டோம், விடமாட்டோம். ஊர் எங்களுது, மலை எங்களுது.
சுப்பண்ணா, இந்த போராட்டம் எதுக்காக?
மலை தான் எல்லாத்துக்கும் ஆதாரம். அது விலங்கோ கனிமமோ தண்ணியோ எல்லா வளத்துக்கும் மலை தான் தாய் வீடு. இப்ப வளங்களை காசா மத்த மனுஷன் கத்துக்கிட்டோம். அதான் எங்க ஊர் மலையில என்ன இருக்குன்னு பார்த்தானுங்க. இரும்பு தாது நிறைய இருக்குன்னு கொடைய ஆரம்பிச்சுட்டானுங்க. இப்போ நிப்பாட்டலன்னா அப்புறம் மலையும் வந்து ஊரும் வந்து நம்மள மண்ணோட மண்ணா தான் போவோம். வணக்கம்.
வணக்கம்
சார், எதுக்கு எங்களை கூப்பிட்டீங்க?
எடுத்துக்கோங்க. ஒரு நிமிஷம், இப்ப சாப்பிடுங்க. பின்ன இரும்பு எடுக்க கூடாதுன்னா இந்த தட்டை எப்படி தயாரிக்கிறது? எல்லாத்துக்கும் இரும்பு வேணும். ஆனா அதை உங்க ஊர்ல எடுக்க கூடாதுன்னா நியாயமா? அது எங்க இருக்கோ அங்கதானே எடுக்க முடியும்.
ம், சாப்பிடுங்க. அதான் தட்டு இருக்குல்ல, சாப்பிடுங்க. பழங்களை விளைய வைக்க தெரிஞ்ச எங்களுக்கு தட்டு செஞ்சுக்க தெரியாதா? உன் தட்டை தூக்கிட்டு கிளம்பு.
ஏய், இந்த போராட்டம் உங்க ஊர்ல ரெண்டாயிரம் குடும்பத்தை பாதிக்கும்.
இல்ல, அடுத்த இருபது தலைமுறையை காப்பாத்து. முக்குதா கிளம்பு போலாம்.
ஏய், என் கையில கவர்மெண்டே இருக்கு.
அதோட எஜமானர்களை எங்க கிட்ட இருக்காங்க.
சொல்லுங்கம்மா, என்ன பிரச்சனை?
கலெக்டருக்கு பெட்டிஷன் போடணுமா?
அண்ணே, அண்ணா இருக்காரா?
ஆ ஆ உள்ள இருக்காரு மாமா.
என்ன முகுந்தா, ஒரு படையே திரட்டிட்டு வந்திருக்க. இப்போ எந்த பிரச்சனைக்காக போராடணும்?
போராடுறதுக்கு இல்லைண்ணே, அந்த போராட்டத்தை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வரதுக்கு வந்திருக்கோம். கட்சி ஆரம்பிக்கலாண்ணே, நீங்க தான் அதுக்கு தலைவர்.
என்னப்பா திடீர்னு? இப்போ நல்லா தானே போயிட்டு இருக்கு.
எத்தனை நாளைக்கு தானே கேட்கிற இடத்துல இருக்கிறது, கொடுக்கிற இடத்துக்கு போவோண்ணே. எல்லா ஒரு மக்களோட ஆதரவும் உங்களுக்கு இருக்கு. அரசியலுக்கு வந்தீங்கன்னா இன்னும் நூறு மடங்கு மக்களுக்கு நல்லது செய்யலாம்.
அரசியல் மோசமான காரியம். நமக்கே தெரியாம நம்ம நேர்மையை அரிச்சிடும்.
நீ வைரம் மாமா, எந்த பூச்சியும் வைரத்தை அரிக்காது.
அது இல்லைங்க. அப்படி சொல்லுங்க அண்ணே.
நான் எத்தனையோ பேருக்கு எவ்வளவு பெட்டிஷன் போட்டு ஒன்னும் நடக்கல. ஆனா அதே பெட்டிஷன் உன் கையில கொடுத்தா நடக்கும்ல?
அண்ணன் வந்தா பெட்டிஷன் கொடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது.
போராட்டத்தை மனுஷங்க பண்ணுவாங்க, ஆனா அரசியல பணம் தான் பண்ணும். அது எனக்கு சரிப்பட்டு வராது. என்ன விட்டுருங்க.
அண்ணே, பணம் இல்லாத அரசியல் பண்ணலாண்ணே. சத்தியமா சொல்றேன், பணம் இல்லாத அரசியல் பண்றதுக்கு நாங்கெல்லாம் எப்போ உங்க கூடவே இருப்போம்.
ஒரு நல்லது நடக்கணும்னா வருஷ கணக்கா காத்துட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. ஒத்துக்கோ மாமா.
ஒத்துக்கோங்கப்பா.
சரி.
இனி தமிழ்நாட்டுக்கு விடுதி காலம் தான்.
இப்பொழுது புரிகிறதா நாம் எதற்கு அரசியலுக்கு வந்தோம் என்று? இப்பொழுது புரிகிறதா நாம் ஏன் உழவனுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று?